வணக்கம் நண்பர்களே, நாம் பார்த்தீங்கன்னா இனிமேல் வர ஏழு நாட்களில் வந்து ஸ்பெஷல் சேலஞ்சு ஒன்று செ எடுக்க போகிறோம். ஏழு நாட்களில் தேவையில்லாத செலவு வந்து zero செலவே பண்ணாமல் முடியுமா, எவ்வளோ சேமிக்க முடியும் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டில் வந்து எனக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் தோணுச்சு. First day one day two எல்லாம் பார்த்தீங்கன்னா காபி வந்து டெய்லியும் கடையில் தான் போயிட்டு குடிப்பேன். இருந்தாலும் இப்போ வந்து வீட்டிலே காபி போட்டு குடிக்கிறதுனால எனக்கு வந்து ஐம்பது ரூபாலேருந்து நூறுரூவா வரையும் சேமிப்பு டெய்லியும் எனக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது நாளில் என்னாச்சுன்னா, ஃப்ரெண்டு திடீர்னு வா ஹோட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னான். அதனால் நான் வீட்டிலே சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு அமௌண்ட்டை வந்து நான் வீட்டில் சேவ் பண்ணிட்டேன். அஞ்சாவது நாள்லாம் என்னாச்சுன்னா, எனக்கு திடீர்னு ஃப்ளிப்கார்ட், அமேசான் இந்த மாதிரி ஆன்லைனில் வந்து ஆஃபரு, பொருட்கள் ஆஃபர் வரும்போது வாங்கணுமா வாங்கணும் அப்படின்ற மாதிரி எண்ணம் தோணுச்சு. இருந்தாலும் கஷ்டப்பட்டு நான் அதை ஸ்கிப் பண்ணதுனால எனக்கு ஒரு அமௌண்ட்டு நல்ல அமௌண்ட்டு சேவ் ஆச்சு. அப்புறம் இந்த மாதிரி நான் வந்து மொத்தமாக ஒரு அமௌண்ட் வந்து சேவ் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் இந்த இந்த மாதிரி ஏழு நாளில் எவ்வளோ சேவ் பண்ணீங்கன்ட்டு எனக்கு கமெண்ட் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.